எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் காண இருப்பது செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை வெற்றிலை தீப வழிபாடு பற்றி தான். இந்த வழிபாட்டுக்கு என்கிட்ட இருக்கிற முருகர் சிலையை எடுத்துக்கிட்டேன். முருகருக்கு இன்றைக்கி பாலாபிஷேகம் மட்டும்தான் என்னால் பண்ண முடியுது. சிம்பிளாக பாலாபிஷேகம் மட்டும் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். நீங்களும் இதே மாதிரி செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை உங்கள்கிட்ட இருக்க முருகர் சிலைக்கோ இல்லை படத்திற்கோ நான் இந்த வழிபாடை மேற்கொள்ளலாம். பாலாபிஷேகம் பண்ணி பூ வச்சுக்கிட்டேன். பூ வச்சுட்டு ஆராதனை காட்டிக்கிறேன். இப்போ முருகருக்கு வத்தி காமிச்சிக்கிறேன். அதுக்கப்புறம் தண்ணி நல்லா முருகருக்கு ஊற்றி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ முருகருக்கு சந்தன பொட்டு வச்சுக்கலாம். இந்த சந்தனத்தை கூட நீங்கள் பச்சை கற்பூரமும் கொஞ்சமாக ஜவ்வாதும் பன்னீரும் சேர்த்து குழச்சி எடுத்து வச்சிங்கன்னா அது ரொம்ப மணமாக இருக்கும். அப்புறம் தாழம்பூ குங்குமம் வச்சுக்கிறேன். இந்த சிலையை நான் வந்து திருச்செந்தூரில் தான் வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப அழகாக இருக்குது இந்த சிலை. இப்போ இந்த ஃபோட்டோவுக்கு பூ போட்டுக்கிறேன். ஃபோட்டோவுக்கும் இதே மாதிரியே தொடச்சி பன்னீரில் தொடச்சி பொட்டு வச்சுக்கிட்டேன். இப்போ பூ வச்சுக்கிறேன். முருகர் சிலைக்கும் பூ வச்சுக்கிட்டேன். அடுத்து வெற்றிலை தீபத்திற்கு வெற்றிலைகளை ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். 6 வெற்றிலைகளை எடுத்துக்கணும். அந்த 6 வெற்றிலைகளோட காம்பையும் கிள்ளி உங்கள்கிட்ட இருக்கிற விளக்கில் போட்டுக்கணும். உங்கள்கிட்ட இந்த மாதிரி ஓம் விளக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, அகல் விளக்கு கூட ஏற்றலாம். நல்லா பன்னீரில் அலசி காம்புகளை கிள்ளி இந்த விளக்கில் போட்டு எடுத்து வச்சுக்கிறேன். இந்த தட்டில் நல்லா மயில் தோகை மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் சந்தன பொட்டு, வெற்றிலைகளுக்கும் சந்தன பொட்டு வச்சுக்கிறேன். இந்த வெற்றிலை தீபம் வாரம் வாரம் நீங்கள் ஏற்றும்போது கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். இப்போ இது என்னுடைய 3வது வாரம். இதே மாதிரி 6 வெற்றிலைகளுக்கும் பொட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். வச்சதுக்கப்புறம் இந்த வெற்றிலைகளுக்கு நடுவில் விளக்கு எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த விளக்கில் சந்தனாதி தைலம், கொஞ்சமாக சந்தனாதி தைலம், அப்புறம் கொஞ்சமாக பச்சை கற்பூரம், கொஞ்சமாக பச்சை கற்பூரமும் சேர்த்துக்கிட்டேன். ஜவ்வாது கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் நல்லெண்ணெய். வெற்றிலை தீப வழிபாட்டிற்கு நெய் ஏற்றியும் ஏற்றலாம், இல்லைன்னா நல்லெண்ணெயும் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றினா ரொம்ப நல்லது. எடுத்துகிட்டு போய் சாமிக்கிட்ட வச்சுக்கிட்டேன். வெற்றிலைகளை சுற்றி பூ வச்சுக்கலாம். என்கிட்ட பன்னீர் ரோஸு தான் இன்றைக்கி இருந்தது, அதை தான் இன்றைக்கி வச்சுக்கிறேன். 6 வெற்றிலைகளுக்கும் பூ வச்சுக்கிட்டேன். அப்புறமா விளக்கு ஏற்றிக்கிட்டேன்.
விளக்கு ஏற்றுனதுக்கப்புறம் வாழைப்பழம் வெத்தலை பாக்கு எடுத்து வச்சுக்கிட்டேன். பால் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் தசாங்கம், இது வந்து கடைகளில் கேட்டிங்கனாவே கிடைக்கும். தசாங்கம் சாம்பிராணியோட தசாங்கம் ரொம்ப வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி தசாங்கத்தை எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அது மேலே கொஞ்சமாக பச்சை கற்பூரம் வச்சுக்கிட்டேன். அதை ஏற்றிட்டு நல்லா வாசனை கமகமன்னு வரும் பச்சை கற்பூரத்தை வச்சு ஏற்றும் போது. சாம்பிராணியும் ஏற்றிக்கிட்டேன். இப்போ கற்பூரம் காமிச்சிக்கலாம். தீப தூப ஆராதனை காட்டினதுக்கப்புறம் கற்பூரம் ஏற்றிக்கிட்டேன். எல்லா சாமி படத்துக்கும் காமிச்சிக்கிட்டேன். ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி அப்படின்னு உங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு 11 முறையை சொல்லிக்கலாம். 11 முறை சொல்லிவிட்டு நல்லா தீப தூப ஆராதனைகளை காட்டி உங்களுக்கு என்ன துதி தெரியுமோ அதை சொல்லலாம். அப்படி இல்லைன்னா ஓம் முருகா போற்றி அப்படின்னு சொல்லலாம். அதுவும் இல்லைன்னா ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லிக்கலாம். தீப தூப ஆராதனை எல்லாமே காட்டி முடிச்சதுக்கப்புறம் கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம். நான் வந்து கந்த சஷ்டி கவசம் தான் இன்றைக்கி படிக்க போகிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.